புனேவில் கில்லன் பாரே சின்ட்ரோம் நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பனிரெண்டாக அதிகரித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தில் ஜிபிஎஸ் நோயால் இருநூற்று இருபத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அம்மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்நோயால் பாதிக்கப்பட்டு நூற்று எழுபத்து ஒன்பது நோயாளிகள் குணமாகி வீடு திரும்பியதாகவும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருபத்தி நான்கு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து நோயாளிகள் வெண்டிலேட்டர் உதவியுடன் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாகவும் அம்மாநில அரசு கூறியுள்ளது.
மத்திய பிரதேச மாநிலம் மண்ட்லா மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனை ஒன்றில் எலிகள் சுற்றித் திரியும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள குழந்தைகள் வார்டில் படுக்கைகளில் நோயாளிகள் இருக்கும்போது ஏராளமான எலிகள் சூழ்ந்து அவர்களது உடைமைகளுக்குள் புகுந்து செல்லும் காட்சி வெளியாகியுள்ளது. மருத்துவமனையில் தொடர்ந்து பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ள மருத்துவமனை நிர்வாகம், அதையும் மீறி இதுபோன்று நடந்துள்ளதாகவும் இதை தடுக்க நடவடிக்கை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் விளக்கமளித்துள்ளது. அதே நேரத்தில் இதுகுறித்து விசாரணை நடத்த மண்ட்லா மாவட்ட ஆட்சியர் திலீப் குமார் யாதவ் உத்தரவிட்டுள்ளார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.